கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
நானும் வாரேன். அப்புறம் நான் வர்றது இல்லையா? வேணாமா? எப்படி தேடும்?
போலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் மேக்கப் திங்ஸ் நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னு ஒரு vlog ஒன்று போட்டிருந்தேன். நம்ம அந்த மேக்கப் திங்ஸ் எங்கே வாங்கினோம், நம்ம கூட யாரெல்லாம் வந்தாங்க, அதை நம்ம வாங்கிட்டு எப்படி நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து வீட்டில் ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டு மதுரை வர்றதுக்கே எட்டே முக்கால் ஆயிடுச்சு. மதுரை வந்துட்டு நம்மளுக்கு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்கள பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா குயின்ஸ் போயிட்டு குயின்ஸ்லேருந்து நம்ம வந்து திங்ஸ் வாங்க போகிறதுக்காக நம்ம வந்து மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து நம்ம வந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் கரும்பு ஜூஸுமே நானும் கருவாவும் குடித்தோம். எங்கள் கார்த்தி சரோ அக்கா வந்திருக்காங்க, அவங்க குயின்ஸில் இருக்காங்க. நம்ம போய் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களோடய போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னாடியே கிளம்பிட்டோம். எங்களுக்கு வழி தெரியல, அதனால் அந்த பாட்டிக்கிட்ட நாங்கள் கேட்டு கேட்டு தான் நம்ம வந்து போனோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கேன். இப்போ தான் அதுக்கடுத்து வரேன். அதுவுமே திங்ஸ், மேக்கப் திங்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். செமினார் கிளாஸ் வந்தபோது குப்தா ஸ்டோர்ஸ்லேருந்து வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட அட்ரஸ் வாங்கிட்டு நம்ம அங்கே தான் வந்து வாங்க போகிறோம். ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்தாங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டனால நான் மேம்கிட்டையும் கேட்டேன். மேம் வந்து இங்கேயே வாங்கலாம், நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னனால நான் வந்து இங்கே தான் வாங்க வந்திருக்கேன். கடைக்குள்ளே நான் ஏன் வீடியோ எடுக்கலை அப்படின்னா, நான் திங்ஸ் வாங்குறதுலையே கொஞ்சம் பிஸியாக இருந்தனால நான் வீடியோ எடுக்கிறதவே மறந்துட்டேன். அதனால தான் நான் வீடியோ எடுக்க முடியல. மாமா வந்து இவ்வளோ திங்ஸ் வச்சுட்டு நான் என்னால் வண்டியில் உட்கார வச்சு போக முடியாதா, அதனால மாமா வந்து சரோக்கா அவங்களோட நீ வண்டியில் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு மாமா என்னை இறக்கி விட்டுட்டு மாமா வந்து முன்னாடி போயிட்டுருக்காங்க. நான் கார்த்தி சரோ அக்கா அவங்களோட போய்கிட்டு இருக்கேன். நல்ல வேளை நான் அக்காங்களோட வண்டியில் போனேன். மாமா கூட பைக்கில் போயிருந்தேன்னா திங்ஸ் எல்லாமே வேஸ்ட் ஆகியிருந்திருக்கும். அவ்வளோ மழை பெஞ்சுது.
கருவா வந்து மழையில் நல்லாவே நனைஞ்சிட்டாரு. அவர் வண்டியில் வர வர அந்த காற்றடிச்சு சட்டை மட்டும் காஞ்சிருச்சு. ஃபேண்ட்டு காலெல்லாம் அப்படியே ஊறி போய் கிடந்தது. நம்ம டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கடையில் வந்து நம்ம வந்து வண்டியை நிப்பாட்டி டீ காஃபிலாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
புள்ள இப்பதான் கேம் விளையாடு.
கடையை விட்டு
சுத்து.
ஏய் போதும்.
வேலைக்கு சேர்ந்துட்டா. சேர்த்து விட்டுறலாம். போட்டு வச்சுட்டாங்க பாரு.
அம்மா இங்க வா, வாங்கி சாப்பிடு. நான் வாடகைக்கு வேற போகணும் போயிட்டு.
அண்ணா வந்து நம்மளை தாடிக்கொம்புலேயே இறக்கி விட்டு போனாங்க. திங்ஸையும் பத்திரமாவே நான் கொண்டு வந்துட்டேன். அண்ணா இல்லைன்னா நான் கொண்டு வந்திருக்கவே முடியாது.
வாய பாருங்க.
பாய், பார்த்து போங்க.
Bye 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 bye.
சரிண்ணே சரி. வீடு ஒரு நேரம்
சின்ன பிள்ளை எட்டி பார்க்கும் பாரு, அது மாதிரி எட்டி பார்த்து. ஆ
போயிட்டு பார்த்து போகணும். சொல்ல மாதிரியே போகணும்.
பாய் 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 பாய்.
நம்ம இப்படி தான் வீட்டுக்கு நம்ம இந்த திங்ஸை நம்ம வந்து கொண்டு வந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.